என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும். இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே. எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும் என் தங்கமே. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நான் இருக்கின்றேன். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் குழந்தையே. இப்போது உன் நேரத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. இது அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம். சிப்பி தேடிக்கொண்டிருக்கின்றார். விரைவில் முத்துக்களையும் எடுப்பார். கர்மம், ஞானம், யோகம், பக்தி என்ற நான்கு வழிகள் நம்மை தனித்தனியே கடவுளிடம் இட்டு செல்கின்றன. பக்தி வழி முட்கள், பள்ளங்கள், படுகுழிகள் நிறைந்தவை. கடப்பதற்கு மிகவும் கடினம். ஆனால் நீங்கள் இந்த சாயியை சார்ந்து குழிகளையும் முட்களையும் விலக்கி நேராக நடப்பீர்களானால் அது உங்களை இந்த சாயி இடத்தில் அழைத்து வரும். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் குழந்தையே? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை மட்டுமே. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நீ என்னை வந்தடைவாய், ஆனந்தமாக வாழ்வாய். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழியனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது குழந்தையே. கலங்காதே. ஒரு நிகழ்வின் அடிப்படையில் நீ முடியும் முடியாது என்று உனக்குள் நீயே தீர்மானித்துக் கொள்கின்றாய். ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொண்டாயா? வாழ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தனக்கு ஒரு சூழல் ஏற்படுகின்றது என்றால் அது தனக்கான சூழலே என்று மனதில் எண்ணத்தை பதித்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியும் என்று உனக்கு விதித்த செயலை நீ செய்ய வேண்டும். அந்த போராட்டத்தின் விளைவா நீ என்னால் இயலாது என்று பின்வாங்கும் தருணம் நம்பிக்கை என்ற உயரிய ரூபத்தை நீ எடுத்துவை. மற்றவை எல்லாம் தன்னால் வந்து சேரும். உனக்கு எப்போதும் எல்லா திக்குகளிலும் உன் saiappa எல்லா ரூபத்திலும் துணையாக நிற்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே உன் saiappa உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு.
நீ பிரகாசம் அடைவது உறுதி. மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயமாக நான் உயர்த்துவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாக நான் நிற்பேன். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி தரப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் இந்த சாயப்பாவை நினைவில் நிறுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் தான் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்லும் உறவுதான் உண்மையான அன்பு. வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்றும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் குழந்தையே. பிடிப்பதெல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. இதுதான் இங்கு பலரது வாழ்க்கையின் நிலை. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ பழகு குழந்தையே. அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது. எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுக்கப்பட்டால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள். பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே. பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும். மன வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும். தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் குழந்தையே. பின்னால் பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனமாக இருக்க பழகு. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றால் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி. அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அன்பு குழந்தையே, பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் மட்டுமே. அன்பும் ஒரு வகை போதைத்தான். அதில் அடிமையானால் ஆயுள் வரை கொல்லும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும் குழந்தையே.
எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக தெரிகின்றதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம். இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் அழகாக இருக்கும் என நெருங்கினால் வலிகள் தான் மிஞ்சும் குழந்தையே. ஏமாந்து விட்டோமே என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை. புத்தி புகட்டும் மனிதர்களே போதும். இன்பங்களால் இந்த Sai உயர்ந்து போவதும் இல்லை, துரதிருஷ்டங்களால் நான் தாழ்ச்சியுறவும் இல்லை. அரசனும் ஆண்டியும் எனக்கு ஒன்றே. என்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றே. பிச்சைக்காரனையும் அரசனாக்கும் வல்லமை படைத்தது. இப்போது நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். என் கதைகளை வாசித்தாலோ கேட்டாலோ பிறருடன் பகிர்ந்தாலோ வாழ்வின் துயரங்கள் உங்களை அறியாமலேயே விட்டு விலகும். துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. நீ வாழ்வில் நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு உன் saiappa நான் இருக்கின்றேன். நல்விடியல் உனக்காக காத்திருக்கின்றது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றாய். யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைக்காதே. உன் saiappa அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்ய ஆரம்பித்து விட்டேன். நீ இனிமேல் மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். நீ மற்றவர்களுக்காக என்னிடம் வேண்டியதை அப்படியே நிறைவேற்றி உள்ளேன். உன் வாழ்க்கையில் அதை மிக சிறப்பாக நிறைவேற்ற ஆவலாக உள்ளேன். கூடிய விரைவில் நீ பெற்ற அவமானங்களை திரும்ப பெறப் போகின்றாய். உன்னை பேசியவர்கள் உன்னை கண்டு வியக்கப் போகின்றார்கள். நீ எப்போதும் இப்படியே எனக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள். உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனான எனக்கு நன்றாக தெரியும். என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ இன்றிலிருந்து துவங்கிவிட்டது. நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கவலைப்படப் போவதில்லை. உன்னை எந்த விதமான துயரங்களும் கஷ்டங்களும் நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு. அந்த பண்புதான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். என் தங்கமே, நீ அழைக்காமலேயே நான் வருவேன். ஏனெனில் நீ என் பிரியமான செல்ல குழந்தை. அவமானப்படும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு கண்டிப்பாக நான் உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. உனக்கான நேரத்தையும் காலத்தையும் உருவாக்குபவன் நானே. உன் பொற்காலம் விரைவில் ஆரம்பமாகப் போகின்றது.
நீ எண்ணிய செயல்கள் அனைத்தையும் நானே முன்னின்று நிறைவேற்றுவேன். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே. உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நான் மாற்றி அமைப்பேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். நடுவழியில் கைவிடுவதற்காகவா உன்னை நான் எவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கின்றேன்? கைவிட மாட்டேன் தங்கமே. என்னை நம்பு. உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. அற்புதங்கள் நிகழ உள்ளது. உன் பிரார்த்தனையையும் பக்தியையும் கண்டு என் மனம் ஆனந்தம் கொண்டது. நீயும் உன் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். Sai நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகளை நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கின்றன. சிலருக்கு காரியமாகும் வரை கடவுளாக தெரியும் நாம் காரியம் முடிந்த பிறகு நாயாக மாறிவிடுகின்றோம். இதுதான் கலிகாலத்தின் உச்சக்கட்டம் குழந்தையே. உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது நம்பிக்கை வை. அவன் உன்னை அனுதினமும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். பணிவாயிரு. யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு. ஆனால் யாரையும் நம்பி வாழாதே. அன்பை அகத்தில் வை, ஆசையை புறத்தில் வை, உண்மையை உள்ளத்தில் வை, கருணையை கண்களில் வை, என்னை சிந்தையில் வை. உனக்கனைத்தும் நல்லதே நடக்கும். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஒரு ஆயுதம் பணம் மட்டுமே. வாழ்வின் மூன்று தத்துவங்களை சொல்கின்றேன் கேள். யாரையும் ஒருபோதும் எதிர்பார்க்காதே. யாரையும் அளவுக்கு அதிகமாக நம்பாதே. யாரிடமும் அடிமையாக வாழாதே. என் பார்வை உன்னை பரவசமாக்கும், உன் சாபத்தை போக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். என் தங்கமே, யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. வேண்டியதை தருவதற்கு saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே. உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகின்றதோ அப்போதே உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன். எளியோருக்கு இன்று உன்னால் முடிந்த சிறு உதவியை செய்திடு. தர்மம் தலைமுறை காக்கும். உன்னிடத்தில் இருப்பதெல்லாம் உன்மேல் இருக்கும் பிரியத்தில் நான் கொடுத்தது. ஆனால் இன்று நீ என்னை பார்ப்பதற்கு கூட என் துவாரகாக்கு வரவில்லை.
நான் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். எப்போது வருவாய் தங்கமே? நீ வருவாய் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் என்னை காணவா. உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன் கடந்த பிறப்பு மோசமான கர்மங்கள் இப்போது முடிந்துவிட்டன. நீ இப்போது எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கப் போகின்றது. உண்மையோடு நிற்கும் போது தனித்து நிற்க வேண்டும். உண்மைக்காக நீங்கள் எப்படி போராடுகின்றீர்கள் என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் உங்கள் குருவும் கடவுளும் உங்களுடன் நிற்பார்கள். மகாபாரத போரில் அர்ஜுனனுடன் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தார். அவர் கிருஷ்ணரின் ஆதரவை பெற்றதால் அவர் போரில் வெற்றி பெற்றார். அதேபோல் நான் உன்னுடன் இருப்பதால் நீயும் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் தங்கமே. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே. என்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான். ஒருவர் நம்மை மட்டம் தட்டி கிண்டலாக பேசும்போது அவர்களை திரும்பி நாம் மட்டம் தட்டி கேலி செய்ய வெகுநேரம் ஆகாது. அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் நாமும் அவர்களைப் போல சாக்கடை மனம் படைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டத்தான். கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார் குழந்தையே, கலங்காதே. தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை. இடத்திற்கு தகுந்தாற்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோக்கியன் என்கின்றது. ஆனால் கடவுளுக்கு அவர்கள் யார் என்று தெரியும். கண்டிப்பாக அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்தே தீருவார்கள். சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே. அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை நீ அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் குழந்தையே. உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர்கள் வாங்கி வீசினால் நம்மால் தாங்க முடியாது. என் வைரமே, பயம் வேண்டாம். என் பிள்ளைகளை நான் கைவிடுவது போல தெரியும். ஆனால் இறுதியில் அவர்கள் கண்டிப்பாக வெல்வார்கள். உன் தொழில் நிச்சயமாக வெற்றி பெறும். எந்த சிந்தனையும் வேண்டாம். இனி லாபம் மட்டுமே கிடைக்கும். நீ என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. அனைத்தையும் நான் விளக்குகின்றேன். உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்தாற்போல் அமைத்துக்கொள். அடுத்தவர்களுக்காக வாழாதே. எல்லோருக்கும் பிடித்தபடி யாராலும் வாழ முடியாது. என்னாலும் இயலாத செயல் அது.
சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.